ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு. கொஷின் பாருங்கள். மூணு எக்ஸ் கூட்டல் ஒன்பது less than is equal to பன்னிரெண்டு தீர்வுகளை எண்கோட்டில் குறிக்கவும். இங்கு எக்ஸ் என்பது முழுக்கள், முழுக்கள்னா கழித்தல்ல கூட வரும், இது புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது தீர்க்கலாம். பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க, மூணு எக்ஸ் கூட்டல் ஒன்பது லெஸ் தென் பன்னிரெண்டுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது எக்ஸாக நம்ம மாற்றணும். அப்போது மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், இது மூணு பெருக்கல் இருக்குது, அப்போ வகுத்துடுங்க. அப்போது இரு புறத்திலும் மூணால் வகுக்க. அப்போ பாருங்கள், மூணால் வகுத்திங்கன்னா மூணு எக்ஸ் பை மூணு கூட்டல் ஒன்பது பை மூணு less than is equal to பன்னிரெண்டு பை மூணு. அப்போ பாருங்கள், ஒரு மூணுக்கு ஒரு மூணு கேன்சல், ஒரு மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது, ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போ மீதி என்ன இருக்குது, எக்ஸ் கூட்டல் மூணு less than is equal to நாலு. அப்போ பாருங்கள், இந்த சைடு எக்ஸ் மட்டும்தான் இருக்கணும். அப்போது இங்கே கூட்டல் மூணு இருக்குங்க. அப்போ கழித்தல் மூணால் நீங்கள் ரெண்டு சைடும் இது பண்ணி கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இரு புறத்திலும் இரு புறத்திலும் மூணால் மூணை கழிக்க. அப்போ பாருங்க, எக்ஸு கூட்டல் மூணு கழித்தல் மூணு லெஸ் தென் நாலு கழித்தல் மூணு. அப்போ பாருங்க, கழித்தல் மூணுக்கு கூட்டல் மூணு கேன்சல் ஆகிடும். அப்போது x less than is equal to நாலில் மூணு போச்சுன்னா எவ்வளோ, ஒன்று. அப்போது இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று பூஜ்ஜியம். முழுக்கல்லுன்னு சொல்லியிருக்காங்களா, முழுக்கல்னா கழித்தல்ல வரும். அப்போது ஒன்று ஒன்றை விட குறைவான எண்கள். அப்போது எனவே இதன் தீர்வு தீர்வுகள் பார்த்திங்கன்னா ஒன்று கூட சேர்த்து ஒன்று பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்று கழித்தல் ரெண்டுன்னு இந்த மாதிரி போயினே இருக்கும். ஆகிய முழுக்கள் ஆகும். இதனை பின்வருமாறு எண்கோட்டில் குறிக்கலாம்.
எண்கோட்டில் குறிக்கலாம். பாருங்கள், இதில் எண்கோட்டில் இப்போ நம்ம குறிக்கணும். அப்போ ஒன்று பூஜ்ஜியம். அப்போ இதுக்கு பாருங்கள், இதுலேருந்து குறிக்கணும். இது ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு கழித்தல் நாலு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஆறு கழித்தல் ஏழு கழித்தல் எட்டு கழித்தல் ஒன்பது, இந்த மாதிரி முடிவில்லாமல் இந்த சைடு போயினே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.